Hi, this is Value Updates YouTube channel. எக்ஸ்க்ளூசிவாக லீகல் அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். மக்களுக்கு சட்டம் கற்பிக்க கற்பிப்பதற்காக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும், அவசியமானது. அதனால் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு சட்டம் வந்து தெரிய வரும். நம்ம ஒரு சட்டத்தை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா முழுமையான வீடியோவை பார்த்தா தான் வந்து முழுமையான வடிவம் ஒரு சட்ட விளக்கம் கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். எல்லா வீடியோவையும் முழுமையாக பார்க்க வந்து கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க தயவு செய்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் சட்டத்தை தெரிந்து கொள்வார்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து சமீபத்தில் வந்து நீதிபதி செம்மல் அப்படிங்கிறவர் வந்து டிக்டாக் அபிராமி அவருடைய வழக்கை வந்து கன்விக்ட் பண்ணி சென்டென்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவர் மிகவும் அந்த வழக்கு சம்பந்தமாக மிகவும் வருத்தத்தையும் அவருடைய ஆதங்கத்தையும் வந்து வெளிப்படுத்தியது என்ன, அது என்ன தண்டனை அளித்திருக்கிறார், அவருடைய கருத்துக்களை என்ன பதிவு செய்தார் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப முக்கியமான சென்சேஷனல் கேஸாக வந்து இருந்தது. அதாவது தாயே இரண்டு மகன்களையும் கொலை செய்தது அவருடைய கள்ளக்காதலருடன். இந்த வழக்கினுடைய நாம் வந்து வழக்கினுடைய கன்விக்ஷன், அதாவது தண்டனை பெற்றதற்கான நீதிபதி சொன்னதும் என்ன தண்டனை சென்டென்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க போகிறோம். அவருடைய ஆதங்கம், அவருடைய கவலைகளை பார்க்க போகிறோம். சின்ன குறிப்பாக என்ன அப்படிங்கிறத நம்ம இதை பார்க்கலாம். அதாவது டிக்டாக் செய்து கொண்டிருந்த அபிராமி ஒருவருடன் கள்ள தொடர்பில் இருந்தார். அப்பொழுது வந்து அவர் இரு மகன்களையும் இரண்டு பேரும் சேர்த்து இருவரும் சேர்த்து கள்ளக்காதலரும் அபிராமியும் வந்து கொலை செய்தனர். அதற்கான வழக்கு நடந்து சமீபத்தில் தீர்ப்பு வெளியாகியது. அது சம்பந்தமாக நாம் இப்பொழுது என்ன என்று பார்க்கலாம். அதாவது டிக்டாக் அபிராமி வந்து தனது குழந்தைகளை கொலை செய்த வழக்கில் முதல் குற்றவாளி வந்து அபிராமி, ரெண்டாவது குற்றவாளி வந்து மீனாட்சி சுந்தரம், அவருடைய கள்ளக்காதல் மீனாட்சி சுந்தரம் என்று தீர்ப்பு வழங்கிய நீதிபதி வந்து என்ன சொன்னார்னா, இடைவேளைக்கு பின் வந்து தண்டனை குறித்த விவரங்களை வாசிப்பதாக கூறி சென்றார். அதாவது கோர்ட்டுக்கு வந்தவுடனே வந்து இவங்கள் வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தண்டனை விவரம் வந்து அதாவது என்ன தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிறத வந்து உணவு இடைவேளைக்கு பிறகு சொல்வதாக வந்து எழுந்து அவருடைய அறைக்கு சென்று விட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்த பத்தாவது நிமிடமே வந்து நீதிபதி செம்மல் நீதிமன்றத்துக்கு திரும்பினார் திரும்பி விட்டார்.
இப்படி ஒரு குற்றவாளிக்கு தண்டனை அறிவிக்காமல் எப்படி வந்து என்னால் சாப்பிட முடியும் அப்படின்னு அவருடைய ஆதங்கத்தை வந்து பத்தாவது நிமிடத்திலே அவர் அறையிலிருந்து திரும்பிய பின்பு நீதிபதி வந்து திறந்த வெளி நீதிமன்றத்தில் வந்து கூறியிருக்கிறார். அதனால் தண்டனை விவரங்களை வாசித்த பின்னரே சாப்பிட இருப்பதாக கூறி தீர்ப்பை வாசிக்க ஆரம்பித்தார். அவருடைய மன கஷ்டங்கள் வந்து அதில் வந்து தெளிவாக தெரியுது. அதாவது என்னால் சாப்பிட முடியாது, அதனால் வந்து நான் இடவு உணவு இடைவேளைக்கு பிறகு கூ கூறும் தண்டனைக்கு முன்னரே வந்து கூறுகிறேன். எப்படி என்னால் வந்து சாப்பிட முடியும் தண்டனையை சொல்லாமல்? இந்த வழக்கில் வந்து சிறு குழந்தைகளை வந்து கொலை செய்ததை வந்து அவர் நினைத்து பார்த்து மிகவும் வந்து நீதிபதி செம்மல் வந்து வருத்தப்பட்டிருக்கிறார். அதனால் தண்டனை விவரங்களை வந்து வாசித்த பின்னரே சாப்பிட இருப்பதாகவும் கூறி வந்து அவர் வந்து தீர்ப்பை வாசிக்க ஆரம்பித்தார். இப்போ வந்து இந்த வழக்கில் அபிராமிக்கும் மீனாட்சி சுந்தரத்திற்கும் தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம் அப்படிங்கிறதையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை நாம் வந்து இதில் கூறுகிறோம். இருந்தாலும் நான் வாழ்வது வந்து காந்தி தேசம், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் உயிருக்கு உயிர் என்று தண்டனை வழங்க முடியாமல் சூழ்நிலை தடுக்கின்றது அப்படின்னு சொல்லி நீதிபதி செம்மல் வந்து அவருடைய வருத்தத்தை வந்து தெரிவித்திருக்கிறார். என்னால் வந்து தூக்கு தண்டனை வந்து கொடுக்க இயலாது, இது காந்தி தேசம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறார். ஒரு தாயே தான் பெற்ற இரு குழந்தைகளை தன்னுடைய காம இச்சைக்காக கொலை செய்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத வந்து அவர் கவலையை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார் நீதிமன்றத்தில். என்ன இது வந்து முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, நீதிபதிகள் வந்து எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் என்பது. நம் நாட்டில் பிள்ளை பாக்கியம் இல்லாமல் எத்தனை பெண்கள் வந்து தவம் இருக்கிறார்கள் என்று தெரியுமா? ஆனால் இப்படி ஒரு இரண்டு பிள்ளைகளையும் தாயை கொண்டிருப்பது மிகவும் கொடு கொடுமையானது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்க இது மன்னிக்க இயலாத ஒரு குற்றமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு நீதிமன்றத்தில். இதில் வந்து முதல் குற்றவாளியாக வந்து அபிராமிக்கும் அவருக்கு இணையாக மீனாட்சி சுந்தரத்திற்கும் வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதித்து உத்தரவிடுகிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய சென்டென்ஸ், அதாவது தண்டனையை வந்து அறிவித்து விட்டார். அதாவது குற்றவாளி என்று அறிவித்துவிட்டு பத்து உணவு இடைவேளைக்கு பின்பாக நான் வந்து தண்டனையை அறிவிக்கிறேன் என்று சென்ற நீதிபதி செம்மல் அவர்கள் வந்து மறு கணம் பத்து நிமிடம் முடிந்த உடனே வந்து அவர் அறையிலிருந்து திரும்பி எழுந்து வந்து, நான் சாப்பிட்டு விட்டு எப்படி வந்து தண்டனை சொல்வது, என்னால் சாப்பிடக்கூட இயலாது இந்த வழக்கை நினைத்து பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி இந்த தண்டனை வந்து சொல்லியிருக்கிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருவர் அபிராமி மீனாட்சி சுந்தரம் இருவரும் கோரிக்கையை வந்து நிராகரித்தார் வந்து நீதிபதி. அவர்கள் தங்களுடைய தீர்ப்பின் குறைக்க வேண்டும் என்று நீதிபதியிடம் கோரிக்கை வைத்தனர். நீதிபதி அதற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள் என்று கூறினார்கள். என்ன கோரிக்கை வைத்தார்கள் அப்படி என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது நான் வந்து ஏற்கனவே ஏழு வருடம் சிறையில் இருந்து விட்டேன் அப்படின்னும், எனது தாய் தந்தை இருவரும் எழுது எழுபது வயதை கடந்தவர்கள், அவர்களை பார்த்து கொள்ள இருப்பதால் கருணை காட்ட வேண்டும் என மீனாட்சி சுந்தரம் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை வந்து நிராகரிக்கப்பட்டது. நீதிபதி அதை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அது பின்பாக அபிராமி என்ன கோரிக்கை வைத்தார் என்றால், நானும் எனது பெற்றோரை கவனித்து கொண்டு மீதி காலத்தை கழிக்க வேண்டும், அதனால் எனது தண்டனையை குறைக்க வேண்டும் என அபிராமி கோரிக்கை விடுத்த நிலையிலும் நீதிபதி செம்மல் அந்த செம்மல் வந்து கோரிக்கையை வந்து நிராகரித்தார். என இந்த பொறுப்புணர்வு நீதிபதி செம்மல் என்ன கூறினார் என்றால், கோரிக்கை கோரிக்கையை நிராகரித்துவிட்டு, இந்த பொறுப்புணர்வு காம இச்சைக்காக இரு குழந்தைகளை கொலை செய்வதற்கு முன்பு இருந்திருக்க வேண்டும், இரக்கம் காட்ட இயலாது உங்களுக்கு என்று நீதிபதி செம்மல் வந்து ஆணித்தரமாக கூறியிருக்கிறார். அதாவது மிகவும் வருத்தப்பட்டிருக்கிறார் நீதிபதி செம்மல் இந்த வழக்கில். அதாவது அவருக்கு வந்து இருவருக்கும் தூக்கு தண்டனை தான் கொடுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பம். இருந்தாலும் காந்தி வாழ்ந்த நாடு, காந்தி சுதந்திரம் பெற்று தந்த நாடு, அவரை பின்பற்றும் காரணத்திற்காக அதை என்னால் செய்ய முடியவில்லை என்பதையும் கூறியிருக்கிறார். டிக் டாக் அபிராமி பார்த்து நீதிபதி சொன்னது இது அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் வந்து பதிவு செய்கிறோம். இது ஒரு மிகவும் வருத்தக்கூடிய ஒரு கொலை சம்பவம். இதற்கு வந்து ஒரு போதுமான ஒரு தண்டனை என்பதும் ஒரு உண்மையான ஒரு விஷயம்தான். தூக்கு தண்டனையை விட சிறை தண்டனை மிகவும் கடுமையானது, மிகவும் கொடுமையானது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோ மூலியமாக வந்து பதிவு செய்து கொள்கிறோம். இதை போன்ற ஒரு தாய் செம்மல், நீதிபதி செம்மல் இதை போன்று ஒரு தாய் வந்து குழந்தை தன் குழந்தையை கொல்லும் நிகழ்வு உலகத்திலேயே எங்கும் நடக்காத ஒரு நிகழ்வாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் வந்து நீதிபதி வந்து திறந்தவெளி நீதிமன்றத்தில் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த தாய் குழந்தையை கொல்லுவது என்பதை ஒரு நினைத்து கூட பார்க்க முடியவில்லை அப்படிங்கிறதையும் அவரால் வந்து தண்டனையை சொல்வதற்கு முன்பு சாப்பிடக்கூட இயலாது என்பதை வந்து வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். வருத்தம், அவருடைய ஆதங்கம் இவைகளை வந்து வெளிப்படுத்தி தீர்ப்பை வந்து எழுதியிருக்கிறார். இருவருக்கும் வாழ்நாள் சிறை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது நாம் இந்த பதிவில் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு வழக்கு என்பதால் நாம் இதை சுருக்கமாக தண்டனை என்ன என்பதையும் ஆதங்கப்பட்ட நீதிபதி செம்மலின் மன அழுத்தத்தையும் இதில் வந்து நாம் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறோம் இந்த காணொலி வாயிலாக. நம்மளுடைய channel Value Updates legal exclusive education channel. நம்ம சேனலை வந்து பின்தொடருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள், மிகவும் முக்கியம். நன்றி, வணக்கம்.